முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா உத்தரவுப்படி தமிழகத்தின் பல்வேறு பகுதிகளில் மாணவ மாணவியருக்கு விலையில்லா மடிக்கணினிகளும் ஏழை எளியோருக்கு நலத்திட்ட உதவிகளும் தொடர்ந்து வழங்கப்பட்டு வருகின்றன. சேலம் மாவட்டம் எடப்பாடியில் 7, 8, 9 மற்றும் 30வது வார்டு பகுதிகளைச் சேர்ந்த 2073 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகளை அமைச்சர் திரு எடப்பாடி கே பழனிசாமி வழங்கினார். கிருஷ்ணகிரி மாவட்டம் பர்கூர் மற்றும் மத்தூர் ஒன்றியங்களுக்குட்பட்ட பல்வேறு கிராமங்களில் 10,010 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகளை அமைச்சர் திரு பி பழனியப்பன் வழங்கினார். இந்நிகழ்ச்சியில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அசோக்குமார் மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். ராமநாதபுரம் நகராட்சியில் 33 வார்டுகளைச் சேர்ந்த 18,771 பயனாளிகளுக்கும், சர்க்கரைக்கோட்டை ஊராட்சியைச் சேர்ந்த 4,014 பயனாளிகளுக்கும் விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகளை அமைச்சர் டாக்டர் எஸ் சுந்தர்ராஜ் வழங்கினார். இந்நிகழ்ச்சிகளில் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு அன்வர் ராஜா மற்றும் கழக நிர்வாகிகள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். இதேபோல் அபிராமம் முஸ்லிம் மேல்நிலைப் பள்ளியில் பயிலும் 367 மாணவ மாணவியருக்கு விலையில்லா மடிக்கணினிகளையும் அமைச்சர் வழங்கினார். திருச்சி மாவட்டம் இருங்களூர் கிராமத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் 1993 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகளை அமைச்சர் திரு டி பி பூனாட்சி வழங்கினார். நெல்லை மாவட்டம் ஆலங்குளம் சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட கல்லுத்து கிராமத்தில் 410 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன. திருவண்ணாமலை மாவட்டத்தில் காட்டுமலையனூர், ஆவூர் ஆகிய பகுதிகளில் 2309 பயனாளிகளுக்கு விலையில்லா மிக்சி, கிரைண்டர் மற்றும் மின்விசிறிகள் வழங்கப்பட்டன.